கானான்றது நீங்கள் கேள்விப்பட்ட பாடல்கள்.
ஆமாம், நிறைய பாடகர்கள் கானா பாடகர்கள்
அந்த அதில் ஒன்று ரெண்டு பாட்டு எது உங்கள் மனசை கவர்ந்த பாட்டு? அதாவது நீங்கள் பாடுறதுக்கு ஒரு உற்சாகம் தந்த.
கானாவை இன்ஸ்பிரஸ் பண்ணியே பாடியிருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
கானாவை மெயின் பண்ணி அந்தோணி, எழும்பூர் அந்தோணி, புளியந்தோப்பு பழனி, எழும்பூர் அந்தோணி, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆல்பம் பாடினாங்க, கானா உலகம்னு சொல்லிட்டு.
ஓஹோ. ஓ. ஆ
அந்த ஆல்பத்தில் வந்து கானாவை பற்றியே பாடியிருப்பார். எப்படி கானா நடக்கும், எப்படி எல்லாம் ஒன்றா கூடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த சாங் ஒன்று.
ஆ அது ஆரம்பம். அது அது ஒரு 4 வரி எங்களுக்காக.
அது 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 வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்.
Very good.
கானாவை பற்றியே பாடுறது அது. இப்போ நாங்கள் வந்து பெண்களை கேலி கிண்டல் பண்ணி பாடுறோம், ஒரு இறந்தவங்களுக்கு பாடுறோம், நாட்டை நடுப்பு வச்சு பாடுறோம். அது இல்லாத இது கானாவை குறித்து பாடிய பாட்டு இது ரொம்ப எனக்கு பிடிச்ச.
அது ஃபஸ்ட்டு உண்மையாக சொல்லப்போனால் கானா பிரபலமாகிறதுக்கு காரணமாக இருந்த மியூசிக் டைரக்டர்ஸில் கடல் புறா பண்ணார் பாபு கணேஷ்.
பாபு கணேஷ்
கடல் புறாவில் அவர் முதல்ல பண்ணார்.
கடலுக்குள்ள மீனம் கடல்.
ஆமாம். அதுக்கு அதே வரிசையில் பார்க்கும்போது ஆதித்யன் அவர்கள், இந்த கிரேட்டு நம்ம கார்த்திக் சார் கூட்டி வந்துட்டு அவரை பாட வச்சார். வெத்தலை போட்ட ஷோக்கில் பயங்கர ஹிட்டு. அது எந்த அளவுக்கு ஹிட்டுன்னா நம்ம பட்டி தொட்டி அமரன் படத்தில் பட்டி தொட்டி எல்லாம் கலக்கிய பாட்டு.
அமரன் அமரன் திரை.
அதே வரிசையில் நெக்ஸ்ட்டு நம்ம தலைவாசலில் பாலபாரதி அவர்கள் பண்ணியிருக்காங்க.